Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்டிங் டாபிக் தான். பெண் பிள்ளைகளை பெற்ற எல்லா அம்மாக்களும் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பெண் பிள்ளைகள் எல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணுற வயசை பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அந்த ஏஜில் தான். ஆனால் இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க எட்டு வயசுலேருந்து பத்து வயசுக்குள்ளே ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. ரீசெண்டாக எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு அக்கா பார்த்திங்கன்னா அவங்க பொண்ணு அஞ்சாம் கிளாஸ்லேயே வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரி சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு என்னென்ன எல்லாம் காரணம், அது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்க சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழந்தைங்க நிறைய பால் குடிப்பாங்க, சிக்கன் சாப்பிடுவாங்க, எக் சாப்பிடுவாங்க. இது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா மாட்டுக்கு ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் போட்டு பால் உற்பத்தி பண்ணுறாங்க. பிராய்லர் சிக்கனுக்கு அதே தான் ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் போடுறாங்க. எக்கு கூட அப்படி தான். ஸோ இந்த மாதிரி ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் போட்டு வர பால், சிக்கன், முட்டை சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன் கூட இந்த எக்ஸ்டர்னல் ஹார்மோன் வந்து ரியாக்ட் ஆகும்போது தான் குழந்தைங்க சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. இது எல்லாமே இதனால தான் இப்படி நடக்குது. செகண்ட் பார்த்திங்கன்னா ப்ராசஸ்டு ஃபுட்டு. இப்போ உள்ள குழந்தைங்க எல்லாம் பார்த்திங்கன்னா டிவியில் நிறைய ஆடு பார்க்குறாங்க. பார்த்துட்டு அது வேணாம் இது வேணாம்னு கேட்ட உடனே நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். அந்த காலத்துலலாம் நம்ம அம்மாமாரெல்லாம் சீக்கிரத்தில் ஒரு சாதனம் வாங்கி தரவே மாட்டாங்க. இப்போ பிள்ளைங்க நிறைய junk foods, processed food, can food, sweet இது மாதிரி நிறைய சாப்பிட்றாங்க. இப்படி சாப்பிடும்போது வந்து பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப நல்லது கிடையாது. இதனால கூட பிள்ளைங்க சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. மூணாவது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. என்னது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக நம்மளை விட அதிகமாக அந்த பிள்ளைங்களுக்கு தான் இருக்குது. நம்ம எல்லாம் பார்த்திங்கன்னா படிக்கிறதை தள்ளி மீதி நேரம் எல்லாம் ஏதாவது ஒரு தெருவில் போயிருந்து பத்து பிள்ளைய பதினஞ்சு பிள்ளையன்னு சேர்ந்து விளாடுவோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களையெல்லாம் பாருங்கள், அப்படியே ஆப்போசிட். பிள்ளைங்க வீட்டை விட்டு வெளியே வாரதே கிடையாது. பிள்ளைங்க ஒன்று டிவி பார்ப்பாங்க, இல்லைனாக்கி மொபைல் பார்க்குறாங்க. வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்குள்ள சான்ஸே கிடையாது. அது மட்டும் கிடையாது, இப்போ உள்ள நாட்கள்ல எல்லாம் பிள்ளைங்களை வெளியே விடக்கு பேரண்ட்ஸுக்கே ரொம்ப பயமாக தான் இருக்குது. அப்படி சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கோம். அதனால பிள்ளைங்க அடுத்த பிள்ளைங்க கூட ஓடி ஆடி விளையாடும் போது அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே போயிடும். இப்போ அப்படி இல்லை. ஸோ ஸ்ட்ரெஸ்னாலேயும் பிள்ளைங்க சீக்கிரம் ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. ஃபோர்த்து பார்த்திங்கன்னா ஒபிசிட்டி. இப்போ எல்லா பிள்ளைங்களையும் பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிட்றாங்க. பட்டு ஹெல்த்தியாக எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. எல்லாமே ஜங்க் ஃபுட்ஸ் தான். இது எல்லாம் சாப்பிட்றதுனால சில பிள்ளைங்களை பார்த்திங்கன்னா நல்லா குண்டாகவே இருப்பாங்க. கம்பேர் பண்ணி பார்க்கலாம், சின்ன வயசில் நம்ம என்ன சாப்பிட்டாலுமே வத்தலும் தொத்தலுமாக தான் இருப்போம். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில் ஓரளவுக்கு நார்மலாக இருக்காங்க, இல்லைன்னா குண்டாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒபிசிட்டி ப்ராப்ளம்னால கூட சீக்கிரம் பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரணத்தினால்தான் குழந்தைங்க சீக்கிரத்தில் ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நமக்கு எது காரணம் அப்படின்னு தெரிஞ்சாச்சு, நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதை அவாய்ட் பண்ணாலே போதும். ப சீக்கிரமாக பிள்ளைங்க ஏஜ் அட்டன் பண்ணுறதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு ஹேபிட்ஸ்லாம் நம்ம பழக்கணும். நிறைய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், சிறுதானியம் இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே சாப்பிட பழக்குங்க. செகண்ட் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஜங்க் ஃபுட்டு, அப்புறம் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, அதுக்கப்புறம் பேக்கெட் ஃபுட்டு, நிறைய ஸ்வீட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து கொடுக்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். குழந்தைங்க வந்து இதெல்லாம் சாப்பிடுவாங்க தான், இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் நம்ம ஒரு லிமிட்டில் வச்சுக்கிட்டு அது நமக்கு தான் நல்லது. தேர்டு பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட யாராவது பால் வந்து மாடெல்லாம் வளர்த்து விற்கிறாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க. கிராமத்து சைடு கிடைக்கும், பட்டு சிட்டி சைடு கிடைக்காது தான். அவங்க பேக்கெட் பால் யூஸ் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கே தெரியும் இப்போ பேக்கெட் பாலில் என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன கலக்கிறாங்கன்னா, அதனால் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே போல் பிராய்லர் சிக்கன், பிராய்லர் எக் இதெல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்கு பதில் நாட்டுக்கோழி, அதுக்கப்புறம் இறைச்சி, அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி முட்டை இதெல்லாம் கொடுக்குறது நல்லது. நாட்டுக்கோழி முட்டை பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு ரூபாய்க்கெல்லாம் இப்போ கடையில் கிடைக்குது. கடையில் கூட நம்ப முடியாது அப்படின்னா ஏதாவது தெரிஞ்சவங்க நம்பிக்கையானவங்ககிட்ட கூட வாங்கிக்கலாம். இது எல்லாத்தோட கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு வீட்டு வேலை செய்யவும் பழக்கி கொடுங்க. ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் வீட்டில் உள்ள நம்ம வேலைகளை அவங்களே செய்யணுங்கிறத சின்ன வயசுலேருந்தே பழக்கி கொடுங்க. ரொம்ப வேலை இல்லாட்டிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சாப்பிட்ற பிளேட் அவங்க கழுவுறது, அவங்க குடிக்கிற கப்பை அவங்க கொண்டு வைக்கிறது, அப்படி நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இப்போவுமே பழக்கி கொண்டு வாங்க. இது கூட அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதை தவிர நிறைய தெரிஞ்சவங்க இருப்பீங்க. அவங்க தெரிஞ்சதை உங்கள் க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.